இந்த HIGH ON FITNESS STUDIO ஒரு பதினெட்டு மாதங்களுக்கு முன்னால் சோழிங்கநல்லூரில் திறக்கப்பட்டு இரண்டாவதாக காரப்பாக்கத்தில் இன்றைக்கு இந்த ஸ்டுடியோவை திறந்து வைத்து உடற்பயிற்சி செய்கின்றவர்களுக்கு மட்டுமல்ல பொதுமக்களுக்கும் இந்த உடற்பயிற்சியை செய்யலாம் என்கின்ற ஒரு எண்ணத்தை உருவாக்குகின்ற வகையில் வாடிக்கையாளர்கள் என்ன விரும்புகின்றார்களோ அதற்கு ஏற்றாற்போல் இன்றைக்கு வடிவமைத்திருக்கின்ற இந்த ஃபிட்னஸ் ஸ்டுடியோ சிறப்பான முறையில் இங்கே இருக்கின்றவர்களுடைய எண்ணங்களை புரிந்து கொண்டு வடிவமைக்கப்பட்டது. சிறப்பு வாய்ந்த ஸ்டுடியோவாக இந்த பகுதியில் அதிகமான கிளைகளையும் திறந்து சிறப்புமிக்க ஒரு நிறுவனமாக உருவாக்குவதற்கு என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
It's a family function. Dheena ரெண்டாவது ஒரு ஸ்டுடியோ ஆரம்பிக்கிறது. எனக்கு ஏன் close to the family function நான் சொன்னேன்னா, எனக்கு அவரை தெரியாது. ஆனால் அவரை ஃபஸ்ட் டைமாக நான் மீட் பண்ணும்போது நான் அவர்கிட்ட கேட்டேன், ஆஹ் இது ஃபஸ்ட்டாக ஜிம்மா செகண்ட் ஜிம்மான்னு கேட்டேன். ரெண்டாவது ஜிம் ஆரம்பிக்கிறேன் அப்படின்னு சொன்னார். வயசு என்னன்னு கேட்டேன். எனக்கு தெரிஞ்சு இன்னும் இருபத்தாறு இருபத்தி ஏழு டுவெண்ட்டி எயிட் சொன்னார். கரெக்ட், தேர்ட்டி கிராஸ் பண்ணல அப்படின்னு சொன்னார். ஒரு இருபத்தெட்டு வயசில் ரெண்டாவது ஜிம் ஆரம்பிக்கணுங்கிற அந்த தாட் ப்ராசஸ் எல்லாம் தாண்டி முதல்ல உடல் அஹ், பயிற்சி சார்ந்த ஒரு தொழிலை தொடங்கணுங்கிறதுக்காகவே முதல்ல ஒரு பாராட்டு சொல்லணுங்கிறது. ஏன்னா நிறைய தொழில் இருக்குது. அதுவும் இன்றைக்கி யங்ஸ்டர்ஸ் வந்து வேற நிறைய வெரைட்டியாக திங்க் பண்ணுறாங்க. நிறைய தவறான வழியில் சின்ன வயசுலேயே போயிடுறாங்க. பணம் இருக்குது, இன்றைக்கி நம்மளை கேட்க யாரும் இல்லை அப்படின்லாம் நிறைய போயிடுறாங்க. ஆனால் ஒரு கூட்டத்தை வழி நடத்துறதுக்கு எப்போவுமே ஒரு தலைவன் தேவை. அது மாதிரி உடல் ஆரோக்கியத்தை வழி நடத்துகிற இந்த மாதிரியான உடற்பயிற்சி கூடங்கள் ரொம்ப முக்கியமாக தேவை. ஸோ அந்த வகையில் சின்ன வயசில் இப்படி ஒரு ப்ரொஃபஷனை தேர்ந்தெடுத்து அதில் அடிபட்டு லேர்ன் பண்ணி ஆஹ், ரெண்டாவது ஒரு ஹை ஆன் ஃபிட்னஸ் ஸ்டுடியோவை ஆரம்பிச்சதுங்கிறது வந்து உண்மையிலே பெரிய விஷயம். மண்ணடியில் ஜிம்மில் ட்ரைனர் என் ஃப்ரெண்டு நான் ட்ரைன் பண்ண போயிட்டு கையில் காசு இல்லை, என்ன பண்ணணும்னு தெரில, நீ இங்கே ஒரு வேலை இருக்குது ஜாயின் பண்ணிடுங்கன்னு சொல்லிட்டு அப்படி இன்டர்வியூ அட்டன் பண்ணிவிட்டு என்னுடைய கெரியரவே உடற்பயிற்சியாளராக நான் சென்னைக்கு வந்து எனக்கு சோறு போட்டது இந்த உடற்பயிற்சி, இது மாதிரி ஒரு உடற்பயிற்சி கூடம் தான்.
எப்போவுமே ஜிம்முக்கு வரும்போது எனக்கு அந்த நாஸ்டாலஜிக்காக அந்த பழைய ஞாபகம் ஒன்று வந்துடும். ஸோ இங்கே தான் நம்ம கரியரை ஆரம்பித்தோம், இப்படி தான் வெயிட் தூக்கி இப்படி தான் ஒரு கரியரை ஸ்டார்ட் பண்ணோன்னு. நீங்கள் உடம்பை ஒரு இடத்துல உணவையும் உடற்பயிற்சியும் வச்சுக்கிட்டிங்கன்னா கோல்டு மாதிரி உங்கள் பாடி எப்போவுமே ஜொலிச்சுக்கிட்டே இருக்கும். So you always be success. So அதனால் இந்த உடற்பயிற்சி கூட நிறைய பேருக்கு இன்ஸ்பிரேஷனாக இருக்கட்டும். தீனதயாளன் ஒரு யங்ஸ்டர்ஸ், அவர் ஆண்டர்பிரினராக அவருடைய கரியரை ஸ்டார்ட் பண்ணியிருக்காரு. ஸோ எங்களுடைய ப்ரேயர்ஸ் அண்ட் பிளெஸிங்ஸ் எப்போவுமே உங்களுக்கு இருக்கும். ஸோ பெரிய வளர்ச்சி நோக்கி இந்த நிறுவனம் நகரணும்னு நான் ப்ரே பண்ணிக்கிறேன்.
ஸோ இந்த ஹை ஆன் ஃபிட்னஸ் அப்படின்னா நாங்கள் ஒரு எயிட்டீன் மந்த்ஸ் முன்னாடி ஃபர்ஸ்ட் பிரான்ச் ஆரம்பித்தோம். அஸ் அமச்சூர் நாங்கள் வந்து இந்த பிஸ்னஸை பற்றி தெரியாமல் பேஷனை மட்டும் நம்பி ஆரம்பித்த பிஸ்னஸ். அப்படி இருக்கும்போது எனக்கு கிடைச்ச ஒரே ஒரு சப்போர்ட் என்னோடய கிளைண்ட்ஸ் மட்டும்தான். அவங்களுக்கு என்ன பெட்டராக பண்ண யோசிச்சு யோசிச்சு நான் அந்த ஒரு வருஷத்தில் கற்றுக்கின விஷயத்தை இம்ப்ளிமெண்ட் பண்ணி இன்றைக்கி ஃபர்ஸ்ட் பிரான்ச் ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக போயிட்டுருக்கு. ஸோ இந்த ஜிம்மில் என்ன ஸ்பெஷல் பார்த்தீங்கன்னா, வீக்லி ஒரு த்ரீ டேஸ் ஜிம்முக்கு வருவாங்க. வீக்கெண்ட்ஸ் யூஸ்வலாக எல்லா ஜிம்மே காலியாக தான் இருக்கும். ஸோ வீக்கெண்ட்ஸ்லேயே எப்படி அவங்கள வர வைக்கலாம்? வீக்கெண்ட்ஸில் யூஸ்வலாக என்ன பண்ணுவாங்க? எங்கேயாவது கொஞ்சம் ரிலாக்ஸாக எங்கேயாவது போகலாம், ஒரு குட் மியூசிக் கேட்கலாம், ஒரு எல்ஸ் கொஞ்சம் வைப் பண்ணலாம்னு நினைப்பாங்க. ஸோ அந்த வைப்பை நாங்கள் ஹை ஆன் ஃபிட்னஸ் காரப்பாக்கத்தில் இம்ப்ளிமெண்ட் பண்ணியிருக்கோம். Every weekends we have a D J nights with work out. So ஹெல்த்தியாக என்ஜாய் பண்ணுன்றது என்னோட கான்செப்ட். ஸோ அந்த கான்செப்டை இந்த ஜிம்மில் நாங்கள் இம்ப்ளிமெண்ட் பண்ணியிருக்கோம். So that is what special thing about this gym. I want thank you sir, Aravind Ramesh sir. நீங்கள் ஸ்டார்டிங்லேருந்து எங்களுக்கு நிறைய சப்போர்ட் பண்ணியிருக்கீங்க. ஸோ ரொம்ப thanks. நான் ஒரு ஹெல்த்தியான கம்யூனிட்டி பில்ட் பண்ணணும்னு ஆசைப்பட்றேன். கண்டிப்பாக நீங்கள் சப்போர்ட் பண்ணுறீங்க, சப்போர்ட் பண்ணுவீங்க. ஸோ அதுக்காக ரொம்ப thank you sir. Haryana, ஆக்சுவலாக டு பி ஆனஸ்ட் என்ன மாதிரி நிறைய யங்ஸ்டர்ஸுக்கு நீங்கள் ஒரு இன்ஸ்பிரேஷன். உங்களை ஸ்க்ரீனில் நிறைய பார்த்துருக்கோம், மூவிஸில் நிறைய பார்த்துருக்கோம். அதை தவிர்த்து நீங்கள் பிக் பாஸில் உங்கள் true character that makes me loves you so much. என்ன ஒரு டிஃபிகல்ட்டான சுச்சுவேஷன் இருந்தாலும் அதை காமாக கரெக்டாக எப்படி ஹேண்டில் பண்ணலான்றது நான் நிஜமாக உங்களை பார்த்து கற்றுக்கிட்டேன். என்னோடய brother I F B B pro Delta Dilip, இப்போ ஒரு ஒரு ஸ்போர்ட், ஒரு பாடி பில்டிங், ஒரு மென்ஸ் ஃபிசிக்னு ஒரு ஸ்போர்ட் இருக்குன்னா கண்டிப்பாக இந்த மனுஷன் ஒரு கோடி பேர் இன்ஸ்பயர் பண்ணுறாரு. Because our true dedication. ஏன்னா நானும் அவரும் ஒன்றா ஜேர்னி ஸ்டார்ட் பண்ணோம். என் எனக்கு என்னென்னா, நான் இது வரைக்கும் அவர்கிட்ட சொன்னதில்லை. ஆனால் ஒரு ஒரு வாட்டியும் அவர் ஸ்டேஜ் பண்ணும்போது நான் பண்ணுற சந்தோஷம் இருக்குது. என்னால் பண்ண முடியலனாலும் அவர் பண்ணுறாருன்ற சந்தோஷம் இருக்குது. நீங்கள் பெருசாக போகணும், ஒலிம்பியாவில் நீங்கள் ஸ்டேஜ் வைக்கணும், நீங்கள் கால் வச்சிங்கன்னா நான் வச்ச மாதிரி. Master Muthasa master, thank you for coming. நீங்கள் இன்னும் எங்களை மாதிரி நிறைய அத்லெட்டை நீங்கள் இருந்தனால தான் எங்கள் ஃபிட்னஸில் ஒரு ஆசை வந்து நாங்கள் இந்த மாதிரி ஒரு விஷயம் பண்ணுறோம். நிறைய அத்லெட்ஸ் மோட்டிவேட் பண்ணி ப்ரோ லெவல் கொண்டு போகிறீங்க, இன்டர்நேஷ்னல் பாடி பில்ட் ஸ்டாண்டர்டுக்கு கொண்டு போகிறீங்க நம்ம இந்திய நம்ம தமிழ்நாடு பிளேயர்ஸை. நீங்கள் இன்னும் நிறைய ப்ரோஸ் உருவாக்கணும். நாங்கள் கண்டிப்பாக எங்கள் பிளேயர்ஸ் உங்கள் கூட இருக்கோம். And keep supporting the athletes master. Thank you, thank you so much.